மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து வண்டி வந்து நிப்பாட்டிடுறாங்க. என்னடா அது, இப்போ தான் நாலஞ்சு பேரை வந்து அடித்து துரத்தி விட்டோம், இப்போ திருப்பியும் வந்து எதுக்காக வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேது, சீக்கிரம் நம்ம போய் ஆகணும்டா, உனக்கு தான் வண்டியை பற்றி எல்லாம் தெரியும்ல, நீ பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வீராட்ட சொன்னோன்னே வீரா அப்படியே வந்து வண்டியை கொஞ்சம் சரி பண்ணுறாங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகுமான்னு பாருன்னொன்னே, கடவுளே நல்லபடியாக சீக்கிரம் போகணுப்பா, எனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னோன்னே டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடுது. ஏய் கைவசம் குட்டி தொழிலும் கையில் வச்சிருக்கியா, சரி சரி வண்டியில் ஏறணுன்னே அப்படியே சிரிச்ச முகமாக அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. என்னடா ஒரு வேலையை சொன்னால் முழுசாக வந்து செய்யவே மாட்டீங்களா, உங்களை வச்சுக்கிட்டு சரி இதுவும் ஒரு ட்ரையலாக தான் இருக்கட்டும், கடைசி நேரத்தில் நம்ம அதிரடியாக ஒரு திட்டம் போடுவோம், உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெயிக்கணும்னா ரொம்ப கஷ்டம், அவங்கள ஏமாற்றணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது கிராமத்தில் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அவரை வந்து பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் சரிப்பட்டவே வரமாட்டேங்கிறாங்க, நான் தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஐடியா சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாப்புல. என்ன ஐடியா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி வந்து சிறப்பாக பண்ணிடலாங்கிற மாதிரி சொன்னோன்னே வேஷம் போட்டுட்டு கடைசியில் இந்த கல்யாணம் நடக்கிற நேரம் பார்த்து நீ சாமியார் வேஷத்தில் யாராவது ஒருத்தர் போகணும், இந்த கோயிலை வந்து சுற்றி வரணுங்கிறத மட்டும் சொல்லு, அப்போன்னு பார்த்து தனியாக மாறனையும் வீராவையும் கூட்டிகிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன புரியாதான் என்ன, சரியா நீங்கள் ஏற்பாடு சொல்லிட்டீங்களா, அதுக்கேற்ற மாதிரி சிறப்பாக பண்ணிடலான்னொன்னே மாறனும் வீராவும் வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க, என் கல்யாணத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம், நான் இப்போ இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ போகிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் தான், எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லும்போது வீரா என்ன ஆச்சு, மாறன் சட்டை வந்து லைட்டாக கிழிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கண்மணி. ஆமாம் திருப்பியும் அதே தான் அப்படின்னு சொன்னோன்னே அவளுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு நம்ம கண்மணி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. தம்பி பார்த்துருங்க தம்பி, அண்ணி பார்த்துக்கலாம் அண்ணி, அவள் இதே மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்கா, அதுக்கு தான் நான் ஒரு முடிவெடுத்தேன், வீரா தான் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டா. ஆ அது சரி அது சரிங்கிற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ஒத்துமையாக இருங்கங்கிற மாதிரி சொல்லும்போது ராகுல் வந்து தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. மாறனும் வீராவும் வந்து பேசிகிட்டு இருக்கதை நம்ம ராமச்சந்திரன் பார்க்குறாங்க. என்னடா ஆச்சு சட்டை வந்து கிழிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா வர வழியில் பைக் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் வேலை பார்க்கும்போது ஸ்டாண்டில் வந்து பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதானே வேற எதுவும் காரணம் இல்லையோ, எனக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுதுடா. கண்மணி என்றானா திடீர்னு சொல்லிக்காம கொல்லிக்காம எங்கேயும் போக மாட்டா, இவ மாட்டுக்கும் போறா. ஒரு பக்கம் நம்ம வீராவும் மாறனும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கன்னு தோணுது. வள்ளி இதெல்லாம் உனக்கு தெரியுமா? எனக்கும் ஒன்றும் தெரியாது. டேய் உண்மையை சொல்கிறா, அந்த விஜய் எதுவும் இங்கே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லும்போது சொன்னா இவங்கெல்லாம் பட்டமாக இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அப்படி ஏதாவதுனா நாங்கள் சொல்ல மாட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், கண்மணி நீ சொல்லிட்டல்ல நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கிற மாதிரி நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிக்கிறாங்க. சூப்பரான சாங்லாம் போட்டு நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க நம்ம விஜய். ஒட்டுமொத்த குடும்பமும் இன்னைக்கு மெகந்தி ஃபங்க்ஷன் அது இதுன்னு கொண்டாடுறீங்களா, நான் யாருன்னு கூடி சீக்கிரம் உங்களுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுடா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், நான் யாருன்னு கொஞ்ச நேரத்துலேயே வந்து காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஜய். அவங்க மாறு வேஷத்தில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சாமியாரை திடீர்னு வந்து போக சொல்லிடுறாங்க கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடக்கிற நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்பன்னு பார்த்து நம்ம சாமியார் வந்த உடனே என்ன ஆச்சு, சாமியார் இங்கே வந்திருக்காரு, இப்போ பிருந்தாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம், ஏகப்பட்ட தடைகளை தாண்டி தான் இவங்க இது மாதிரி வந்து பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கரெக்டா அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படியும் விஜய் ஏற்பாடு பண்ண சாமியாராக இருக்குமோ, டே சும்மானு இருடா, அவரை பார்த்தா வந்து வேற மாதிரி இருக்காரு, நீ சும்மானு இரு, எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணி விட்றாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாமி இப்போ நாங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல உங்களுக்கு பிடிக்காதவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்தவே விடக்கூடாதுன்னு ஒருத்தவங்க கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க, அவங்க இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ரெண்டு வகையான பிரச்சனைகள் நடந்திருக்கணும், அதை எல்லாரும் நீங்கள் மறைக்கிறீங்களா அப்படின்னு அந்த சாமியார் வந்து கேட்குறாங்க. ஏய் இவர் உண்மையான சாமியார் தான் போல இருக்கு, விஜயோட ஆள்னா கண்டிப்பாக இதெல்லாம் சொல்ல மாட்டார்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நிச்சயம் நடந்திருக்கு, ராமச்சந்திரன் உங்ககிட்ட வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்மணியை பார்க்குறாங்க, மாறனை பார்க்குறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சாமி நீங்கள் மேலே சொல்லுங்கள், இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னா கோயிலை சுற்றி எல்லாரும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. குருக்களே இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னா, இந்த ஊருக்குள்ளேயே ஒரு ஐதீகமாக ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க போல இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது தடை மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க சுற்றி கோயிலை சுற்றி வரணுங்கிற மாதிரி உண்மையில பொய்யை கலந்து பேசுறதுனால இந்த சாமியார் சொல்றதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி எல்லாருமே நம்ப வச்சிடுறாங்க. என்னடா இவன் சோலோவா பிச்சு உதறான், இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான், உண்மையை சொல்ற மாதிரி சொல்லி அவங்கள ஏமாத்தி இங்கே கூட்டிட்டு வரப்போறானா, சூப்பர்ரா எக்ஸலண்ட்ரா, என் கூட இருந்துக்கிட்டு இவ்வளோ விஷயத்தெல்லாம் கற்று வச்சிருக்கான், யாருடா அவன் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து ஆச்சரியமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கொடுக்குற தாயத்தை எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளையும் கட்ட சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த சாமியார் வந்து நல்லவங்க போல தாயத்தை வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம், இனிமேட்டு இவங்க ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. ஏன்னா பல தடைகளை தாண்டி போராட்டத்தை சந்திச்சுட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒற்றுமையாக வந்து சேர போகிறாங்க. கரெக்டாக தம்பி அப்படின்னு சொல்லும்போது கரெக்டு தான், சரி தாலி கட்டுறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லி முகூர்த்த நேரத்தையும் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சதுனால அவங்க அந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்கும், நீங்கள் அதுக்குள்ளே கோயிலை வந்து சுற்றி வந்துடுங்க. இன்னொன்று இவங்க ரெண்டு பேரும் தனியாக போகணுமா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து சந்தேகப்பட்டு கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல என்னங்க தம்பி சொல்கிறீங்க, நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்ல, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த கல்யாணத்தில் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு.
பிரச்சனை இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் ஒத்துமையாக தான் போகணும், நல்லபடியாக வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாமி, எங்களை சந்தோஷமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தாவும் நம்ம கார்த்தியும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. என்ன மாறா இவரை போய் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க, வாடா ஒரு வாட்டி சுற்றி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே குருக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, உண்மையிலே இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு. ஆமாம் தம்பி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு எனக்கு நிறைய வேலை இருக்குது, இல்லை நீங்கள் இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு போகணும், எனக்கு கல்யாணத்தை கண்டிப்பாக பார்ப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன், எங்கே போக போகிறேன், கரெக்டான நேரத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. விஜி தூரத்துலேருந்து வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க அந்த இடத்துல வேஷம் போட்டுட்டு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க கூட பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க. எதுக்கும் ஜாக்கிரதையாக போவோன்னு சொன்னோன்னா கல்யாணம்னு வந்துட்டாலே இது மாதிரி இவங்க ஃபங்க்ஷன் பண்ணி டான்ஸ் ஆடுறதெல்லாம் வழக்கம்தான் அப்படின்னு அந்த குருக்களையும் சொல்ல வச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே அதுக்கேற்ற மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயோட ஆளுங்க தான் வந்து இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நாலஞ்சு பேர் வந்து இருக்காங்க. வேற லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மாறன், வீரா ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப வீரா மாறனை வந்து அப்படியே திசை திருப்பறதுக்காக டான்ஸ் ஆடிக்கிட்டே நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே இந்த பக்கமாக வாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்காக எங்கள் ரெண்டு பேரையும் தனியாக கூட்டிகிட்டு போகிறீங்க? அவங்க எல்லாம் இந்த பக்கம் போகிறாங்களே, பொண்ணும் மாப்பிள்ளையும் அந்த பக்கம் போகணும், எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை கூட போகக்கூடாது, உங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம் வீரா, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனியாக கூட்டிகிட்டு வந்து அப்படியே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் இது எல்லாம் பழைய காலத்து டெக்னிக்கடா அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. என்னம்மா நாங்கள் சொன்ன மாதிரி ஏமாந்துட்ட, இது எல்லாம் உன் வேலை தானே சாமியார் வேஷத்தில் வந்து, பரவாயில்லையே மாறா, இதெல்லாம் இப்போ நீ கண்டுபிடிச்சிட்ட, இதெல்லாம் என்னோட வேலை தான், உண்மையில பொய் கலந்தாதான்ப்பா நீங்கள்லாம் நம்புவீங்க, அதனால தான் எங்கள் ஆள் சூப்பராக வந்து நடித்தான் அப்படின்னு சொல்லும்போது மாறனும் வீராவும் வரல. கோயிலுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து சுற்றி இருக்கிறவங்களா மாறனும் வீரா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா அந்த சாமியார் சொன்னது எல்லாமே கரெக்ட் தான், ஆல்ரெடி ரெண்டு பிரச்சனை வந்திருக்கு, என்ன விஜய் தான் வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டா ராகவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே, அது மட்டும் இல்லாமல் சட்டை கிழிஞ்சிச்சின்னு நேற்று சொன்னாங்களே நம்ம மாறன், அது கூட யாரோ ஒருத்தவங்க சண்டை போட்டு தான் இது மாதிரி ஆயிருக்கு. என்னம்மா சொல்கிற, விஜய் இங்கே தான் இருக்காளா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போச்சு, நிச்சயம் இந்த கல்யாணத்தில் அவள் தடுத்து நிப்பாட்டுறதுக்கு தான் மாறனையும் வீராவையும் தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் நான் தாலியே கட்ட மாட்டேன், என் கல்யாணமும் நடக்கக்கூடாதுன்னு பிருந்தா வந்து பிடிவாதமாக வந்து சொல்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். குடும்ப ஒற்றுமையாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. வள்ளி வந்து அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க, நிச்சயம் எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக வந்து அந்த இடத்துல இல்லைன்னா கூட வள்ளி நீ என்ன பண்ணுறன்னா நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணு, இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் கேட்க மாட்டோம்னு சொல்கிறப்ப வீராவை மாறணும், இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அவங்க கட்டையெல்லாம் ஆல்ரெடி எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. அதை வச்சு டிஷும் டிஷும் சண்டை போடுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்ல.